ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. யாம் இருக்க பயம் ஏன்? முருகன் இருக்க பயம் ஏன்? என் வேலை தொட்டு விட்டாய் அல்லவா? நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். அற்புத வாய்ப்பை தவற விட்டு விடாதே. இது திருச்செந்தூர் முருகனின் வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு. என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகின்றதா உனக்கு? அப்படியென்றால் அந்த பிழை உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. காலம் தாழ்த்தாதே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும் என்பதில் சந்தேகம் ஒரு துளி அளவும் இல்லை. அதேபோல் சோம்பேறித்தனத்தை என்றும் வளர்த்து விடாதே. நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதேபோல் வந்த வாய்ப்புகளை எப்படி கையாளவும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். இன்னொன்று தெரியுமா? நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒன்றுதான் உனக்கான நிகழ்வுகளை உருவாக்குகிறது. உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் நிர்ணயிக்கிறது. நான் சொல்வது புரிகிறதா? நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தம்தான் என் பிள்ளையே. இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். அவர்கள் அருகிலேயே போக வேண்டாம். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. நீ அவர்களை என்னிடம் விட்டுவிட, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாக அவர்களுக்கான பாடத்தை புகட்டுவேன். நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது.
உன்னை பற்றி அவர்கள் என்ன பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்லப்பிள்ளை எப்படி என்று. ஒருபோதும் என் செல்லப்பிள்ளையை கண்கலங்க விடமாட்டேன். நீ கண்கலங்கக்கூடாது என் பிள்ளையே. அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று நீ என்னிடம் ஆதங்கப்பட்டு என்னிடம் கேள்வி கேட்கிறாய். நான் என்ன தவறு செய்தேன் என்று கூட என்னை கேட்கிறாய். இந்த நிலை எப்போது மாறும்? என் வாழ்க்கை தரம் எப்போது உயரும்? மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே இருக்கின்றேனே, என் நிலை மாறாதா? நானும் நிம்மதி சந்தோஷத்துடன் வாழ மாட்டேனா என்று தினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, கவலைப்படாதே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான வேலைகள் துவங்கிவிட்டன. இனி அனைத்தும் சுபம்தான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் முருகப்பெருமான் என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை, உன் தன்னம்பிக்கையையே இனி உன்னை உன் வாழ்க்கையாய் வளமாக வாழ வைக்கப் போகிறது. மகிழ்ச்சியுடன் கேள். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக உன் முருகப்பெருமான் நடத்தி காட்டுவேன். நல்ல விஷயங்கள் உனக்கு ஒவ்வொன்றாக நடக்க துவங்கப் போகிறது. உனக்கான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், நோய் நொடிகள் எல்லாவற்றையும் உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஏனென்றால் நீ என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் கையில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், வரும் வாய்ப்பை நீ தவற விட்டுவிடக்கூடாது. நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபட வேண்டும். என் செல்லப்பிள்ளையே, நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனையும் செயல்களும் இருக்கட்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். ஆகவே அதற்கான தைரியத்தை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். அந்த மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே என் பிள்ளையே? எனவே உன் முருகப்பெருமான் நான் சொல்வது என்ன தெரியுமா? நல்லது நிச்சயமாக நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும்.
நம்முடைய வாழ்க்கையில் பிறந்தாச்சு, நாம வாழ்க்கையில பிறந்து விட்டோம், சிறிய சிறிய தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்து விட்டோம், யோகமற்றதாக போய்விட்டோமா என்று நினைக்கும் போது கூட நான் திரும்பச் சொல்வது, மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட எறும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் உன் முருகப்பெருமான் நான் மறுவடிவம் உனக்கு கொடுப்பேன். அந்த நம்பிக்கையுடனும் உறுதியுடன் இருக்கும்போது உனக்கு புத்தம் புது பொலிவுடன் வாழ்வு நிச்சயமான அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அதில் நீ ஆனந்தப்படுவாய், சந்தோஷமடைவாய், குதூகலித்து என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். முருகா, எனக்கானது நல்லது செய்து விட்டாயே, நான் என்ன உனக்கு கைமாறு செய்வேன், இதோ உனக்காண்டி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் மன்றாடி ஓடி வருவாய். உன் குடும்பத்தோடு என் கோவிலை, என்னுடைய சன்னிதானத்தை நோக்கி ஓடி வருவாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் இப்போது நிறைவேற்றிவிட்டேன். உனக்கு என் வேலை தொட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு நல்லபடியாகத்தான் நடந்தது. விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. அதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமைகள் அனைத்தையும் என் முன்னிலையில்தான் உனக்கு கொடுத்தது என்பதை மறந்து விடாதே. இதை நீ புரிந்து கொள். உன்னை தேடி உன் வீட்டிற்கு நான் வந்துவிட்டேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாகப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ மிக பெரியது. நீ எழும்பி மிக மிக பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், நீ நினைத்தபடி நடக்கும். அந்த வாய்ப்பை, அற்புதமான வாய்ப்பை தவறவிடாதே. இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.